ஹாய் வீவர்ஸ், நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலில் மதுமிதா கௌதம்க்கு சப்போர்ட்டாக நிற்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இப்போது மாயாக்கு மதுமிதா இவ்வளவோ அட்வைஸ் பண்ணுறாங்க. விஷயம் தெரிஞ்சால் ஃபேமிலியில் பெரிய பிரச்சனை வந்துடும். ஸோ அண்ணா ரொம்ப வருத்தப்படுவார், அதனால் நீ கன்சீவாக இருக்கிறதாவே சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போ மாயாவும் நலங்கு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு வராங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் மாயாவுக்கு பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறாங்க. மாயாவோட பாட்டி அவங்களுக்கு நலங்கு வச்சுட்டு, இங்கே பாரு, நீ இப்போ கன்சீவாக இருக்க, அதனால் யார்கிட்டேயும் கோவப்படக்கூடாது, யார் என்ன சொன்னாலுமே பொறுமையாக தான் பதில் சொல்லணும், திம்மு திம்முன்னு நடக்கக்கூடாதுன்னு ஓவராக அட்வைஸ் பண்ணுறாங்க. மாயாக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் கன்சீவாக இல்லாத நமக்கு இதுக்கு இதெல்லாம் எதுக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு, போதும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா பாட்டி, நான் கன்சீவாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்லர் போகிறேன்னு சொல்லிட்டு அபார்ஷன் பண்ண தான் போனேன்னு சொன்ன உடனே நம்ம ஜீவா கோவப்பட்டு அடிக்க போகிறாரு. அதுக்குள்ளே கௌதமே பலார்னு ஒரு அறை விடுறாரு. அதுக்கப்புறம் எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரி நீ ஒரு வேலையை பண்ணியிருப்ப, அப்பா அம்மா இல்லைன்னு எவ்வளோ பேர் வருத்தப்படுறாங்க தெரியுமா, எனக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையேன்னு நான் எப்படியெல்லாம் வருத்தப்பட்டிருக்கேன் அப்படின்னலாம் சொல்கிறாரு. எதுக்கு இதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கீங்க, இந்த குழந்தை இல்லைன்னா என்ன, எனக்கு ஆகிருச்சு, இன்னொரு குழந்தை பெற்றுக்கிட்டா போது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு திமிரா நீ பேசிக்கிட்டு இருக்கியா, இதுக்கு மேலே இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது, இந்த குடும்ப கௌரவம் கெட்டு போகிற மாதிரி நீ எல்லாத்தையும் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு கௌதம். அதுக்கப்புறம் ஜீவாவோட ஃபேமிலி மெம்பர்ஸும் அங்கேருந்து கிளம்பி அண்ணான்னு கூப்பிட்டாக்க என்னை அண்ணானெல்லாம் கூப்பிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு கௌதம். ஸோ இந்த அளவுக்கு கோவம் வந்துடுது நம்ம கௌதம்க்கு. அதுக்கப்புறம் மதுமிதா எப்படி கௌதமை சமாளிக்க போகிறாங்க, மாயாவை எப்படி ஜீவா ஏற்றுக்க போகிறாரு, ஸோ ஜீவாக்கு எப்படி நம்ம மதுமிதா புரிய வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.